Hey guys, welcome to Mr Vishwa Car Care. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ரொம்ப பெரிய வீடியோ, ரொம்ப முக்கியமான வீடியோ. நம்ம கார் அப்படின்றது எப்பவுமே சரி, ஒரு சராசரியா அசால்ட்டா ஒரு 100 கிலோமீட்டர் வேகத்துல அப்படின்றது பார்த்தீங்கன்னா எந்த வித இம்பாக்டும் உள்ள இருக்கிறவங்களுக்கு கொடுக்காம அது பாட்டுக்கு சர்ருன்னு போகும். வேகம் போகிறதே நமக்கு தெரியாது. இவ்வளோ வேகமா போகக்கூடிய கார் கண்ட்ரோலா இருக்கணும் அப்படின்னா அதுல பிரேக்கிங் சிஸ்டம் கண்டிப்பா பர்ஃபெக்டா ஒர்க் ஆகணும். அதுலயும் குறிப்பா இந்த ABS anti locking braking system ஆகப்பட்டது கரெக்டா வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகணும். அது கரெக்டா ஒர்க் ஆனா மட்டும்தான் நம்ம சேஃப்டியா எவ்வளவு வேகம் போனாலும் பிரேக்கை நம்ம அப்ளை பண்ணி நம்மளுடைய வேகத்தை குறைச்சிக்க முடியும். சரி, இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஆன்டி பிரேக், அதாவது ஆன்டி லாக்கிங் பிரேக்கிங் சிஸ்டத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ABS. இந்த ABS அப்படின்றது இப்ப வரக்கூடிய கார்கள்ல காமனா வைக்க சொல்லிட்டாங்க. ஸோ அது கம்பல்சரி அப்படின்ற மாதிரி வந்துட்டு கொண்டு வந்துட்டாங்க. குறைந்தது ஒரு 150 சிசி வருது அப்படின்னாலே கண்டிப்பா அது வந்துட்டு வந்துடும். அதனால இந்த ABS அப்படின்றது எல்லார் வண்டியிலுமே இருக்கும். இது பைக்கு, கார் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு நீங்க 150 சிசிக்கு மேல போறீங்க, கார் நார்மலாவே வந்துட்டு 800 இந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல கண்டிப்பா இந்த ABS அப்படின்றது இப்போ புதுசாக எடுக்கக்கூடிய கார்கள்ல இருக்கும். இந்த வீடியோவை நான் முழுக்க முழுக்க ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை விளக்கம் தேவைன்னா நீங்க சொல்லுங்க, அதுக்கான விளக்கத்தோட ஒரு வீடியோ அப்படின்றது கொடுக்குறேன். அதாவது இது பண்ணக்கூடாது, இதை செக் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றேன். ஏன்னா இந்த வீடியோ டியூரேஷன் வந்து கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கும் கொஞ்சம் வேலைப்பளு அதிகமாக இருக்கு, மற்ற சேனல்கள்லையும் வீடியோ போடணும். கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் கிட்ட ஆகி போச்சுங்க. நான் சரியா நம்ம சேனல்ல வீடியோ போட்டு மற்ற சேனல்களையும் போட முடியல. ஃபேமிலி ஃபங்க்ஷன் வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து திருவண்ணாமலை கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். இந்த ட்ரிப்பில் மிகப்பெரிய ஒரு விபத்து அப்படின்றத பார்த்தேன். கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டருக்கு டிராஃபிக் அப்படின்றது நடந்திருந்தது. அதை நான் ஒரு வீடியோவாக உருவாக்கியிருக்கேன். அங்கே நான் திருவண்ணாமலைக்கு இங்கே காலையில் விடிகாலம் கிளம்புனதுலேருந்து நம்ம வந்துட்டு கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு ரிட்டர்ன் வர்ற வரைக்கும் வந்துட்டு நான் வீடியோ அப்படின்றது உருவாக்கியிருக்கேன். அதை மறக்காமல் போய் பாருங்க. நீங்கள் ஒருவேளை ட்ரிப்பை பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். திருவண்ணாமலை போகணும்னு நினைக்கிறீங்கனாலே கண்டிப்பாக எந்த டைமில் போனால் கூட்டம் இருக்காது அப்படின்ற மாதிரி தெளிவாக வீடியோ அப்படின்றது அதில் கொடுத்துருக்கேன். அந்த ட்ரிப்பில் எக்ஸ்பென்ஸ் இருக்கும், கோவிலில் சில விஷயங்கள் இருக்கும், நம்ம வந்து ரோட் டிராவல் எப்படி இருக்கும், நம்ம என்னென்ன ஃபுட் எடுத்துக்கிறோம், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அப்படின்றது சொல்லியிருக்கேன். நிறைய வித்தியாசமாக இருக்கும் அந்த வீடியோ, மறக்காம போய் பாருங்க. முதல் விஷயம், அதாவது பிரேக்கை வந்துட்டு ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரொம்ப வேகமாக ஆஷா கொடுப்பாங்க. அந்த இடத்துல வந்து பிரேக் அவ்வளோ கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ரொம்ப வந்துட்டு ஒரு எமர்ஜென்சி பிரேக்கை அடிக்கடி எமர்ஜென்சி இல்லாத டைம்ல அந்த பிரேக் அப்படின்றத கொடுப்பாங்க. ஸோ அது வந்துட்டு பண்ணக்கூடாது. முதல் விஷயம். அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பிரேக்கை யூஸ் பண்ணோம். நமக்கு தெரியும் கார் ஓட்டக்குள்ள இந்த இடத்துல நான் எதுக்கு தேவையில்லாத இவ்வளோ வேகமாக பிரேக் அழுத்துறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு யோசனை அப்படின்றது வரும். அதுதான் சொல்றேன், தேவையில்லாம எமர்ஜென்சி பிரேக் அப்படின்றத கொடுக்காதீங்க. அப்ப நம்ம வேகத்தை குறைச்சிட்டாலே நமக்கு அந்த எமர்ஜென்சி பிரேக்குக்கான வேலை இல்லை. நம்ம லைட்டா பிரேக் அழுத்தியே வந்துட்டு வண்டியை நிறுத்திக்கலாம். இரண்டாவது விஷயம், உங்களுடைய 4 வீலிலையுமே கரெக்டா காத்து இருக்கான்னு பாத்துக்கோங்க.
இந்த காற்று அப்படின்றத ஒவ்வொருத்தருமையும் உங்களால் இறங்கி செக் பண்ண முடியாது. அதுக்காக தான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அந்த வந்துட்டு நம்ம கேப் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, நம்ம டயரில் ஒரு கேப் ஒன்று இருக்கும், அந்த காற்று வெளியில போகாமல் இருக்கிறதுக்கு. அந்த கேப்பை நீங்கள் போட்டுட்டீங்கன்னா உங்கள் டயரில் காற்று இருக்கா இல்லையா, எந்த டயரில் காற்று கம்மியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஈஸியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அதாவது டயரில் காற்று இல்லைன்னா பிரேக்கிங் சிஸ்டத்துக்கு வேலை நிறையா இருக்கும். ஏன்னா EBD வேற இருக்கு இல்லைங்களா. ஒவ்வொரு டயருக்கு ப்ரெஷருக்கு தகுந்த மாதிரி பிரேக் அப்படின்றத பிடிச்சிக்கும். வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த வெயிட், சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த வண்டி வெயிட் அதிகமாக இருக்குது பிரேக் பிடிக்காது, இந்த வண்டி வெயிட் கம்மியாக இருக்குது பிரேக் பிடிக்காது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி விஷயங்களை EBD பார்த்துக்கும். ABS, EBD, அதுக்கப்புறம் நம்ம டிராக்ஷன் கண்ட்ரோலு. டிராக்ஷன் கண்ட்ரோல்லாம் என்னன்னு கேட்குறீங்களா? இதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், தெளிவாக பேசியிருக்கேன். அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க. அதனுடைய லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், மறக்காம அதையும் போய் பார்த்துருங்க. ரெண்டு, இந்த கேப்புக்கான வந்துட்டு ஒரு ஃபுல் விளக்கம் கொடுத்து நான் அந்த வீடியோ அப்படின்றது போட்டிருப்பேன், செக் பண்ணி வேற காட்டியிருப்பேன். அந்த கேப் வேணும்னா நீங்கள் போய் பாருங்க. அதில் சின்னதாக ஒரு மெக்கானிசம் வந்துட்டு இருக்கு, அதனால அதை போய் பாருங்க. மூன்றாவது விஷயம் பிரேக் ஃப்ளூயிட். அதாவது வந்துட்டு அதாவது பிரேக்கிங் ஆயில் தாங்க சொல்றாங்க. இந்த பிரேக்கிங் ஆயில் அப்படின்றத 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது நீங்க கம்பல்சரி அதை மாத்தி ஆகணும். உங்களுடைய வண்டி ஓட்டத்தை பொறுத்து 2 வருஷத்துக்கு ஒரு முறையாவது அதை மாத்திடணுங்க. ஒருவேளை நீங்க ஒரே வருஷத்துலேயே நான் இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 40,000 50,000 கிலோமீட்டர் ஓட்டிடுவேன் அப்படின்ற பட்சத்துல கண்டிப்பா நீங்க ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறை அப்படின்றத வந்து நீங்க அதை மாத்திடணும். அது மட்டும் இல்லாம நீங்க மெக்கானிக்கை கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஆயில் கரெக்டான அதாவது கண்டிஷன்ல இருக்கா அப்படின்றத பாத்துக்கோங்க. நான் வேணா இன்னும் போக போக அந்த ஆயிலை வந்துட்டு எப்படி நம்ம கையில தொட்டு செக் பண்ணி பார்க்கறது, இன்ஜின் ஆயில் எப்படி செக் பண்ணி பார்க்கறது அப்படின்றதுக்கான தனியாக செப்பரேட்டா வீடியோ அப்படின்றத உருவாக்கி கொடுக்குறேன். நான்காவது விஷயம், அதாவது நம்ம கார்ல சில இண்டிகேஷன் அப்படின்றதெல்லாம் இருக்கும். இப்போ வர புது காரை அந்த இண்டிகேஷன் அப்படின்றதெல்லாம் கொடுத்துருவாங்க. நம்ம கார்ல வந்துட்டு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அந்த சென்சார் அதை டைரக்ட் பண்ணி என்ன பண்ணோம்னா இந்த இடத்துல இண்டிகேஷன் அப்படின்றத கொடுக்கும். சில டைம் ஒரு இண்டிகேஷன் வந்துடும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது வரவே வராது. இந்த மாதிரி கவனக்குறைவா இருக்கக்கூடாது. ABSக்கான சிம்பிள் அந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னா, அதாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணக்குள்ள இருக்கும், நம்ம ஸ்டார்ட் அதாவது சாவி போட்ட உடனே இருக்கும், அதுக்கப்புறம் உடனே அது மறைஞ்சிரும். நம்ம கார் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்ல போயிட்டு இருக்கக்குள்ள அந்த ABSக்கான லைட் எரியுது, இல்லை சம்டைம்ஸ் நோட் பண்ணக்குள்ள அந்த லைட் எரிஞ்சு அமையுது அப்படின்னாலும் நீங்க அந்த லைட்டை சும்மா விடாதீங்க. ஏன்னா முழுக்க முழுக்க 4 பேர்லயும் அந்த சென்சார்ல தான் இது நடந்துட்டு இருக்குது. அந்த சென்சார்ல ஏதாவது ப்ராப்ளம்னா பிரேக்கிங்ல சில கோளாறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த மாதிரி இண்டிகேஷன் வந்துன்னா உடனே வந்துட்டு ஒரு மெக்கானிக்கை சர்வீஸ் சென்டர்ல கொடுத்து அதை சரி பண்ணிடுங்க. ஐந்தாவது, ஆஃப் பிரேக் மட்டும் எப்பவுமே பிடிக்காதீங்க. ஒரு சிலர்லாம் வந்துட்டு வண்டி போயிட்டே இருக்கும், பிரேக்லையும் கால் வச்சுப்பாங்க, ஆக்சிலேட்டர் வண்டி ரன்னிங்ல இருக்கும், அப்படியே பிரேக்ல அப்படியே லைட்டா கால் வச்சுக்கிட்டு கால் வச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்துட்டு பண்ணாதீங்க. இந்த மாதிரி பண்றதுனால நம்ம 4 வீலுக்கு சென்சாருக்கு ஒரு அலர்ட் அப்படின்றது போய்கிட்டே இருக்கும். அந்த அலர்ட்னால சில வேலைப்பாடுகள் அப்படின்றது நடக்கும். அதனால வந்துட்டு தயவு செஞ்சு ஸோ உங்களுக்கு நீடட் இருக்கு, இந்த இடத்துல எனக்கு பிரேக்கிங் நீடட் இருக்கு அப்படின்னா மட்டும் பிரேக்ல வந்துட்டு கால் வச்சுக்கோங்க. ஸோ அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஆப்ரேட் பண்ணுங்க.
இது தேவையே இல்லை, நான் பண்ணவே வேணாம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஒரு சிலர்லாம் ஆஃப் கிளர்ஜில் போயிட்டே இருப்பாங்க, டக்குன்னு எதெல்லாம் வந்து கீரை மாற்றிக்கிறது இல்லை ஸ்லோ பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் வந்துட்டு இது பண்ண வேணாம். அந்தந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி முறைப்படி வந்துட்டு பண்ணிடுங்க. ஆறாவது விஷயம், அதாவது நம்ம சென்சார்லாம் இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்துட்டு காரில் வந்து சென்சார் இருக்கும், டயரில் வந்து சென்சார் இருக்கும், அந்த ஏபிஎஸ்க்கான சென்சாரு. அதை நீங்கள் ஒவ்வொரு முறையும் சர்வீஸ் விட கொள்ற செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அது எப்படி இருக்குது, அதனுடைய கண்டிஷன் நல்லா இருக்கா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. கண்டிப்பாக நீங்கள் சொன்னாதான் பார்ப்பாங்க, இல்லைன்னா வந்துட்டு சும்மா பார்த்துட்டேன் அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. அதனால நீங்கள் செக் பண்ணி பார்க்க சொல்லுங்க. அதை செக் பண்ணி பார்க்கறதுல ஒரு 1000 500 செலவானாலும் பரவாயில்ல. ஏன்னா அந்த ஏபிஎஸ்க்கான சென்சார் அப்படின்றது மட்டும்தான் இந்த பிரேக்கிங்கை கரெக்டாக ஈவனாக கொடுத்துட்டு இருக்கோம். நமக்கு கரெக்டாக ஃபங்க்ஷன் அப்படின்றது நடக்கும். அதை நம்ம சரியாக கவனிக்கல, அதை நம்ம விட்டுட்டோம், சரி எதுக்கு 1000 ரூபா செலவு பண்ணிட்டு அது நல்லா தான் இருக்குன்பாங்க, இப்போ தானே வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருக்காம சரியாக வந்துட்டு அதை செக் பண்ணிக்கோங்க. ஏழாவது, இந்த இடத்துல தான் நிறைய பேர் சில தப்புகளை பண்ணுவாங்க. அதாவது வந்துட்டு நம்ம டெஸ்க் அப்படின்னாலும் அதில் வந்துட்டு அந்த பிரேக் பேட் அப்படின்றது இருக்கும். நம்ம ட்ரம்லேயும் பிரேக் பேட் இருக்கும், ஸோ டெஸ்க்லேயும் பிரேக் பேட் அப்படின்றது இருக்கும். இதை தயவு செஞ்சு வந்துட்டு கம்மியான விலைக்கு நான் வாங்கி போடுறேன், குவாலிட்டி கம்மியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. வீல், நமக்கு வீலை சம்மந்தப்பட்ட அந்த ட்ரம்மாக இருக்கட்டும், அந்த டெஸ்காக இருக்கட்டும், இல்லை ட்ரம் இருக்கட்டும், அதுவாக இருக்கட்டும், இல்லை வந்து டயராக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே நீங்கள் எப்பவுமே காம்ப்ரமைஸ்னு ஆகாதீங்க. ஒரு நல்ல குவாலிட்டியாக இருக்கிறத வாங்கி போடுங்க. ஏன்னா வண்டியோடைய வேகத்தை குறைக்கிற வேலைகள் எல்லாமே அங்கே தான் கொடுக்கும், அங்கே தான் நடக்கும். வேகத்தை கூட்டவும் செய்யும், வேகத்தை குறைக்கவும் செய்யும், எல்லா ஆக்ஷனுமே அங்கே தான் நடக்கும். அதனால கவனமாக இருங்க. ஸோ இந்த 7 விஷயத்தையுமே நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம வண்டியோடைய வந்துட்டு anti braking system, anti lock braking system, அதாவது ABS அப்படின்றது கரெக்டாக வேலை பார்க்கும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இது பழுதே ஆகாமல் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஆனால் நீங்கள் இப்படி செக் பண்ணக்குள்ள ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணாமல் இருக்கிறதுனால அது இன்னும் கொஞ்சம் லைஃப் அப்படின்றது வரலாம். ஸோ அதனால தயவு செஞ்சு இது எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஃபியூச்சரில் சடன் சடன் வரக்கூடிய பிரச்சனைகள்ன்றது நம்ம வந்துட்டு தப்பிச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த பதிவு எப்படி இருந்தது, இந்த ஷார்ட் போதுமா, இல்லை ஏன் வந்துட்டு அது நடக்குது அப்படின்றத எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லணுமா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் வந்துட்டு அதை பற்றி வந்து கேப்பை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை போய் பார்க்கலன்னா பார்த்துருங்க, அதில் நிறைய விஷயங்கள் அப்படின்றது வந்து சொல்லியிருக்கிறேன். ஓகே காய்ஸ், நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன்.